இந்த குழந்தைகளில் கிட்டத்தட்ட எண்பது பர்சன்ட் வந்து நீங்கள் என்ன தான் ரோல் மாடலாக எடுத்துக்கணும் சூர்யா கார்த்திங்கிறவங்க சிவகுமார்ங்கிற நடிகனுடைய பிள்ளைங்க ஆனால் நான் வந்து ஒரு ஏழை தாயினுடைய மகன் இப்போ நீங்கள் நிறைய பேர் சொன்னீங்க அப்பா இல்லை அம்மா இல்லை சொன்னீங்க அது மாதிரி நான் பிறந்தபோதே என் தந்தையார் இருந்து விட்டார் எங்கள் அப்பா என்ன கலோனா தெரியாது கலர் என்ன தெரியாது அம்மாவுக்கு படிப்பறிவு கிடையாது ஒரு பானம் பார்த்த பூமி ஒரு எட்டு ஏக்கராக வச்சுட்டு போயிருந்தார் அது கூலிக்கு நாளில் ஆளில் வச்சுட்டு அம்மாவும் கூலி வேலை செய்வாங்க பருத்தி செடி எத்தனை பேர் பார்த்துருக்கீங்க கிராம வந்து கை கொட்டு காட்டுங்க பருத்தி செடி இந்த பருத்தியில் வந்து எங்கள் காலத்தில் கருங்கண்ணி கம்போடியான்னு ரெண்டு குரூப் இருக்கும் கருங்கண்ணிங்கிறது செம்மண் நிலத்தில் விடையக்கூடியது கம்போடியாங்கிறது கரிசல் மண்ணை விடையக்கூடிய ஹைடக்கு பருத்தியது இந்த செம்மண் நிலத்தில் கருங்கண்ணி வந்து பருத்தி எடுத்து முடிஞ்ச உடனே அந்த காஞ்சி மோரம் அதுக்கு வெளியே மாறு பருத்தி மாறுன்னு சொல்லுவாங்க அதை வந்து மனுஷங்க தான் பூமியிலேருந்து பிடுங்கி எடுக்கணும் ஒரு ஆறு ஏழு பேர் வந்து அந்த கோழிக்கு பிடுங்கிட்டு போது எங்கள் அம்மாவும் கூட போய் பிடுங்குவாங்க தவிர்த்து சாயங்காலம் வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரஃப்பாக கணக்கு போடும்போது ஒரு பத்தாயிரம் பத்து மாதிரி நீங்கள் சாயங்காலத்தில் எங்கள் அம்மா பிடுங்கி ஆகணும் பிடுங்கினா ஈஸியாக வராது முக்கி பிடுங்கினா பிடுங்கி எடுக்கும்போது பத்து பாஞ்சு பிடுங்கும்போது போது லேசாக அது செவப்பு கடறாகி கொஞ்சம் நேரமாகி மத்தியானத்துக்குள்ளே இது தோல் உரிஞ்சிடும் ஒரு முதல்ல கொப்படமாகவும் கொப்படமாகி உள்ள அப்புறம் அதே உழிஞ்சிடும் நான் பல தடவை என் தாயாரையும் மாலையில் போய் பார்க்கும்போது வெள்ளை துணி சுற்றிட்டு இருப்பாங்க அந்த துணியை பிரித்து காட்டினா உள்ளே வந்து சேவ் சேப்பாக திட்டிருக்கும் அந்த துணியை ஃபுல்லாக ரத்தம் வந்துட்டு இருக்கும் இப்படியெல்லாம் வேலை செய்தால் என் தாயாரை நான் கண்ணால் பார்த்தவன் பஞ்சம்னா எல்லாம் என்னென்ன தெரியாது பஞ்சம்னா உணவு தான் எதுவுமே விளையாது அந்த காலகட்டத்தில் ஒட்டக பால் பவுடர் கொடுப்பாங்க ஒட்டக பால் பவுடரு சாப்பிடுவோம் யாருக்குங்களா யாராவது கைது முடியுமா ஒட்டக பால் பவுடர் இங்கே கல்யாணம் ஒருத்தருக்கார் ஒட்டக பால் பவுடரு வந்து கொடுப்பாங்க அதை வந்து ஹாட் வாட்டரில் போட்டு கொஞ்சம் சர்க்கரையும் போட்டு குடிக்கும்போது இந்த கவிச்சு வரும் இந்த ஒட்டகத்தோட நாத்தம் வரும் அது நான் குடிச்சிருக்கேன் ஒட்டக பால் பவுடரு இதுக்குமே வசதி இல்லாதவங்களுக்கு ஆத்தோரம் கற்றாழைன்னு கிராம மக்களுக்கு தான் தெரியும் கற்றாழையில் அந்த இலைகளை வெட்டிட்டிங்கன்னா கீழ்ப்பு அடியில் வந்து ட்ரங்க் இருக்குது அடி மரம் இருக்கும் மரத்தில் கடப்பாலை போட்டு போனீங்கன்னா உள்ள வந்து யானையோட தந்த கலர் ஒரு வெண் பழுப்பு கலரில் கிழங்கு வரும் அந்த கிழங்குல வந்து இவ்வளோ இது பேர் குதிர்னு பேர் மொடாங்கில் இருக்குது பெருசாக இருக்கு குதிர்னு பேர் குதிருக்குள்ளே ஒரு பாதி குதிர்க்கு வந்து கட்டி கட்டியாக கட்டி கட்டியாக அதை போட்டுட்டு கொட்டையை நீக்கி நார் வச்சு புளி இவ்வளவு புளியை உள்ளே போடணும் அதுக்கப்புறம் கருப்பட்டியை வந்து தட்டி ஒரு பத்து இருபது கருப்பட்டி பட்டு அதை உள்ள தட்டி உள்ளே போடணும் போட்டு ஒரு பாதி குதுக்கு தண்ணி ஊற்றி நாலு மணி நேரம் எரிச்சிங்கன்னா அந்த படுப்பு கலரில் உள்ள அந்த கிழங்குல வந்து இந்த புளியோட எசன்ஸும் கருப்புடி எசன்ஸ் சேர்ந்து திருநெல்வேலி அல்வா கலர் இருக்கும் இப்படி வச்சு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி அல்வா மாதிரி இருக்கும் சாப்பிட்டிங்கன்னா டூ ஹவர்ஸில் லூஸ் மோஷன் போகும் இதையெல்லாம் நாங்கள் சாப்பிட்டு பார்த்துருக்குறோம் படுத்துட்டு இருக்கும்போது திடீர்னு எனக்கு சாப்பாடுன்னு எங்கள் காலத்தில் சாப்பாடெல்லாம் தினமும் சமைக்கிறதுலாம் கிடையாது காலையில் முந்தின நாள் செஞ்ச சாறு பழைய சாதம் இருக்கும் சோளச்சோறு இருக்கும் அடிப்பத்தியெல்லாம் அதுக்கு தீ தீவச்சோடு சொல்லுவான் தீவச்சோறத்துக்கு ஒரு சின்ன பீஸ் போட்டு தை பால் எப்படி மாடுனால தயிர் கிடைக்கும் தயிரும் தீவச்சோறும் போட்டு தான் நான் அந்த ஒரு ஆறு ஏழு ஆண்டுகள் படிப்போங்க காலையில் சாப்பிடுவேன் அப்புறம் தாங்க முடியாமல் ஒரு இடத்துல எங்கள் அம்மாட்ட பொங்கச்சோறு போட முடியாமல் நீ எதுக்காக நீ என்னு பெற்ற அப்படின்னு கேட்டேன் அது எங்கள் அம்மா அவர் பேசாமல் இருந்தேன் அது ஒன்று சொல்லாமல் எப்படியோ கடனுடனும் வாங்கி ஒரு பிடி அரிசி மட்டும் வச்சுருந்தேன் அந்த ஒரு பிடியை வந்து போட்டு சமைச்சு அரிசியும் பருப்பு சாதம் கோயம்புத்தூர் ஜில்லா தான் தெரியும் நீங்கள் லெமன் ரைஸ் சொல்லுவீங்க இல்லை அது அரிசியும் பருப்பு சாதம் செஞ்சு பள்ளிக்கூடத்துக்கு போகிற மட்டும் அந்த பாத்திரத்துக்குள்ளே போட்டு எங்கள் அம்மா அனுப்புவாங்க மற்ற நேரத்தில் கிடைக்காது சாயங்காலம் கொள்ளு பச்சை பச்சைப்பயிர் சுண்டல் அதான் நைட் சாப்பாடு இப்போ போகும்போது பள்ளி ஊருக்கூட பள்ளிக்கூடம் கிடையாது பள்ளிக்கூடம் கிடையாது மின்சாரம் கிடையாது டாய்லெட் கிடையாது குடி தண்ணீர் கிடையாது பக்கத்தில் ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு ஊரில் போய் படிக்கிறோம்னா அங்கே வந்து தனியார் பள்ளிக்கூடம் பிரைவேட் வாந்தியார்த்துருக்கிறாரு கல்யாணசாமி இருந்தார் ஊருக்கு கோயிலை விட்டு தனியாக மொட்டமே ஒரு மண்டபம் மொட்டை மண்டபம்னு ஊர் நாடுன்னு ஒரு மண்டபம் இருந்துச்சு மண்டபம் வந்துச்சு அந்த மண்டபத்தில் வந்து தரைப்பகுதி இந்த ஹைட்டில் இருக்கும் பூரா தூசி பறந்துட்டு இருக்கோம் ஸ்கூலுக்கு வர்ற வழிகளில் வந்து மாடு சாணம் போட்டுருக்கோம் சாணத்தை வந்து ஒரு கூடையில் நாங்கள் அள்ளிட்டு வந்து அதை அப்படியே கரைச்சி விட்டு முதல்ல சாணம் போட்டால் சாணத்தில் புகை வரும் சாணம் போட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் மாடு சாணம் போட்ட உடனே அது ஒரு புகை வரும் அது பார்த்து அந்த உடம்பு பார்த்துக்காங்க சாணம் போட்டு அந்த புகையோடு அந்த சாணத்தை எடுத்துகிட்டு போய் கூட போட்டு பேசி கரைச்சி அதை வந்து மிளகி விட்டு அதை காஞ்சதுக்கப்புறம் அதுதான் உட்காந்து ஒரு முப்பது பேர் நாங்கள் படித்தோம் அப்படி ஒன்றாம் கிளாஸுக்கு ஒரு ரூபா ரெண்டாம் கிளாஸுக்கு முட்டாண்டுரூவா மூணாம் க்ளாஸுக்கு ரூபா நாலாம் கிளாஸ் நாலு ரூபா அப்புறம் அஞ்சாங்க கிளாஸ் நேரம் சூடு பிள்ளைகளுக்கு போகணும் அந்த காலத்துலேயே வந்து ஒரு மேட்சில் ஜீனியஸாக ஒரு நான் பல இடங்களில் இந்த கதை சொல்லியிருக்கேன் எங்கள் பசங்க கோச்சுக்குவாங்க எங்கள் எங்கள் போனால் இதே சொல்லிட்டு இருக்கிறாங்க இருந்தாலும் பரவாயில்ல மனுஷங்க எங்கேயும் சொல்கிறேன் ராம்ஜியாக சொன்னால் சந்தோஷமா இருக்கேன் காலரைக்கால் காசுக்கு நாலரைக்கால் கத்திரிக்கா ஒரு காசுக்கு எத்தனை கத்திரிக்கா இது இப்போ நான் சொல்கிறீங்கண்ணா காசு வச்சுருக்கேன் ரெடியாக காசு வச்சுருக்கேன் சொன்னீங்கன்னா அது பாருங்கள் ஆயிரம் ரூபா கொடுக்குறேன் காலைக்கால் காசுக்கு நாலாய்க்கா கத்திரிக்காய் ஒரு காசுக்கு எத்தனை கத்திரிக்காய் இந்த கணக்கெல்லாம் நாலு வயசுக்குள்ளே போட்டு நாலாம் வயசுக்குள்ளே முடிச்சுட்டு அப்புறம் அங்கே போனோம் அங்கே போனோம்னா ஆறு ஏழு எட்டுக்கு ரெண்டே முக்கால் ரூபா ஃபீஸ் ஒம்பது பத்து பதினொன்றுக்கு அஞ்சே கால் ரூபா ஃபீஸ் இப்போ வரும்போதாக டோட்டல் பண்ணி பார்த்தேன் முந்நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா ஐம்பது பைசா எனக்கு வந்து எஸ்எஸ்எரி முடிக்கிறதுக்கான செலவு முந்நூற்றி அறுபத்தஞ்சி ரூபா ஐம்பது பைசா இப்போ காற்றியை பையனை பிரிக்க ரெண்டரை லட்சரூவா கேட்குறாங்க கற்பனை பண்ணி பாருங்கள் பைத்தியம் முடிச்சு தான் நினச்சிப்பாங்க முந்நூற்றி அறுபத்தஞ்சி ரூபா ஐம்பது பைசால நான் ஸ்கூல் பைனில் முடிச்சுட்டேன் அங்கே ஒரு கிளைமாக்ஸ் வந்தது படிக்கும் படிக்கும்போது அம்மா படக்கும் போல் காடுகளில் வேறு பார்த்துட்டு இருக்காங்க அஞ்சு கால் ரூபா இந்த மாதத்துக்கு கட்டியாச்சு மந்த்லி ஃபீஸ் கட்டியாச்சு ஒரு ஒரு வாரம் கழிச்சு தலையை சுரிஞ்சு என்னடான்னு கேட்டாங்க பதினோருவா ஐம்பது பைசா இது என்ன இளவு இது வந்து பப்ளிக் எக்ஸாம் எழுதணுமாம்மா பொது பரிட்சையாமல் அதுக்கு உயர் இடத்துல நீ அப்படி கொடுத்து அதுக்கு ஒரு பதினொருவா ஐம்பது பைசா டிக்கெட் கொடுத்தாங்க பேங்க்கெல்லாம் கிடையாது சட்டிக்குள்ளே வந்து ஒரு மஞ்சள் துணி சுற்றி வச்சுருப்பாங்க அதை எடுத்து அந்த கொடுத்தாங்க அப்புறம் ஒரு பாரம் கழிச்சு போய் பின்னாடி காய்கறி நின்னேன் இப்போ என்ன மாப்பிள்ளை வந்து நிற்கிற என்ன விஷயம் அப்படின்னாங்க இல்லை இந்த ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று கொஞ்சம் அஞ்சு ஆறு வருஷம் படித்தேன் பசங்க ஒரு இருபது பேர் பொண்ணுக்கு ஒரு அஞ்சாறு பேர் பையனுக்கு டீச் பண்ண வார்த்தை ஒரு ஆறு ஏழு பேர் ஒரு ஸ்வீட் காரை காப்பியோட ஒரு குரூப் ஃபோட்டோ ஒன்று எடுத்துக்கணும் அஞ்சு ஒன்று கொண்டே போடுவேன் அஞ்சு குழந்தைங்க வந்துச்சு ஒன்றென்றா செத்து போச்சு ஒரு பையன் செத்து போயிட்டு பொண்ணுக்கு செத்து போச்சு ஒன்றா பிள்ளைகள் செத்து போயிட்டான் ஒரு பொண்ணுக்கு அஞ்சாவது குழந்தை கொன்னே போடுவேன் பையன் என்ன பரவாயில்ல நாங்கள் பெஷாமல் வந்துவிட்டேன் அன்னைக்கு போய் அந்த எல்லோரும் போனாங்க என்ன மாதிரியே கூட படிச்சவங்கல்ல நான் எப்பவும் ஃபோர்த்தில் தான் விட ராட்ச ராட்சசபையிலுக்கு முன்னாடி மூணு பேர் விடவே மாட்டேன் என்ன முக்கினாலும் விட மாட்டாங்க ஃபோர்த்தில் கிட்டே கஷ்டப்பட்டு போட்டுச்சு அந்த ஒன் டூ த்ரீலேயும் ரெண்டு பேருக்கு வீட்டில் கையில் காசு கொடுக்கல ஒரு மூணு மூன்று மணிக்கு எல்லாம் பெஞ்செலாம் போட்டு ரெடி பண்ணிட்டாங்க நான் மூணு வெளியே ஒரு பையன் தூக்கி தோட்டு போட்டு எங்கடா போனேங்க நாங்கள் ரூம் ஃபோட்டோ என்னாங்க அது காசு கொடுத்தவங்க அப்படிங்கண்ணா ஓ காசு கொடுக்கலையோ அப்படின்ட்டு பரபரப்பாக ஃபோட்டோவில் நின்று போனாங்க அது கேவலமாக இருக்குது அப்படின்னு நம்ப மாட்டேங்க எங்கள் குரூப் ஃபோட்டோ வேறு வீடு இருந்தால் கூட நான் பார்க்க மாட்டேன் இப்போ எங்கள் குரூப் குரூப் ஃபோட்டோ வச்சுன்னா நான் எனக்கு கண்டு எடுத்துகிட்டே இருக்கேன் குரூப் பார்க்க மாட்டேன் நம்பவே மாட்டேங்க ஐம்பது ஆண்டுகள் வந்து நான் குரூப் ஃபோட்டோவை பார்க்கவே இல்லை இப்போ நான் வந்து எங்கள் காலத்து இப்போ டிஜிட்டல் கேமரா வந்துடுச்சு நான் மறந்த காலத்தில் வந்து ஃபிலிம் தான் இருந்தது நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு படங்கள் நடிச்சேன் அந்த எங்கள் புடமை டிஜிட்டலில் கிடையாது ஒரிஜினல் ஃபிலிம் போட்டு வந்திருக்கேன் என்னை கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நாலு அஞ்சு கோடி ஃப்ரேமில் இந்த முகம் இருக்குது அந்த அஞ்சு ரூபா ஃபோட்டோ கிடையாது இதை கொஞ்சம் கைண்டத்துக்காக சொன்னீங்க அப்படி எவ்வளோ நெஞ்சில் வலிக்கு நினச்சி பாருங்கள் அந்த அஞ்சுருவா ஃபோட்டோ அன்னைக்கு வாங்கி எடுக்க முடியல அப்புறம் காலம் எப்படி கேள்வி பண்ணிச்சுன்னா அதுக்கப்புறம் பார் ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஏழு விட்டு ஐம்பது ஆண்டுக்கு அப்புறம் அதே ஸ்கூலுக்கு விஜய காரங்க வந்து மீண்டும் படிக்க போடலாம் மாங்க சார்க்கு கூட்டிகிட்டு போய் அதே ஸ்கூலை தேடி உயிரோடு வந்து ஏட்டு பசங்க அஞ்சு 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 பாட்டி ஆகிட்டாங்க நான் பிள்ளைங்க பாட்டி பாட்டி மா நான் தாத்தா தானே ஒரு நாலஞ்சு பாட்டி மாருங்க போட்டு படிச்சேன் பாஜியா நாலு பேர் எல்லாம் வச்சு அதே பெஞ்சு பெஞ்சு இருக்குது பழைய பெஞ்சு கிராக் விட்டுருந்து அதே பெஞ்சு போட்டு அதே இடத்துல ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுட்டு நான் அந்த ஃபோட்டோ எடுத்துக்கேன் அதுக்கப்புறம் என்ன பண்ணேன்னா ஒரு சிஇஓ அதிகாரி சொன்னார் கவர்மெண்ட் பள்ளிக்கு காசு யாரும் கொடுக்க மாட்டாங்க கல்யாணி சார் தெரியும் பிரைவேட் பள்ளிக்கு நிறையா கேப்டேஸ் மிச்சி வாங்குவாங்க கவர்மெண்ட் பள்ளிக்கு காசு கிடைக்காது நீங்கள் படித்த பள்ளி உங்கள் மாதிரி முக்கியமான நீங்கள் தத்தெடுத்துட்டால் அந்த பெரிய புண்ணியம் கிடைக்கணும் அந்த பின்னாடியே இந்த பள்ளியை தத்தெடுத்துக்கோன்னு சொல்லி தத்தெடுத்து ஒரு ஊராக போய் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழும் ஒரு மீட்டிங் கூப்பிட்டா இருபத்தி ரூபாய்க்கு போய் பில்லு நேரம் அங்கே ட்ரஸ்ட் கண்டுபிடி சொல்லி நானே ரெடி பண்ணி இப்போ வந்து அந்த ட்ரஸ்ட்டில் வந்து முப்பது லட்சம் ரூபாய் சேர்த்து வச்சு பத்து நாளைக்கு முன்னாடி இந்த பொண்ணுங்கிடாது பிரைஸ் வாங்கிச்சு எங்கள் ஊர் பொண்ணுங்க இந்த பொண்ணு சூடு பொண்ணு அதான் வரைக்கும் அந்த பொண்ணை வந்து பிரைஸ் வாங்கியிருக்கு ஒன்றரை லட்சம் ரூபா இன்ட்ரெஸ்ட் வருது முப்பது லட்சரூபா பேங்கில் போட்டு பதினாலாவது ஆண்டு ப்ரைஸ் கொடுத்துருக்கேன் இதெல்லாம் எதுக்காக சொல்ல வரன்னா எங்கே பிறந்தேன் நீங்கள்லாம் என் மகள் பேர பேட்டியெல்லாம் கிடையாது நீங்களே இந்த மாதிரிலாம் ஒரே ரத்தம் நம்ம ஒரே ரத்தம் நீ நினச்சிங்கன்னா சிவக்குமார் ஒன்றுமே இல்லை சிவகுமார் சாம்பிள் நீங்கள் வந்து உங்களுக்கு இமயமலை இருக்குது இமயலை உங்களால் தோட முடியும் ஒரே விஷயம் கல்வி அந்த ஒரு பதினோரு பேர் படிக்க ஆரம்பித்தோம் நான் ஒரு சந்தா ஒரு தப்பு தேவை பண்ணி வந்தேன் அந்த கல்வி தான் என்னை காப்பாற்றிட்டு கல்வியும் ஒழுக்கமும் காவலே காபற்றி போட்டு அறுபத்தெட்டு வருஷம் ஆகுது கை தூங்க காபி சாப்பிடலாம் கை தூங்கும்பா ஒரு பாய் இருக்க மாட்டேங்க தூக்க பரவாயில்ல ரெண்டு மணிக்கு கை தூக்குறாங்க அட மகனே ராஜா காபி வீட்டில் போட்டில் இல்லையா வா போட்டு கொடுத்து சாப்பிடாம எனக்கு பெரியாடு சொல்லியா போட்டு கொடுத்து என்ன காபிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டுக்கு அப்புறம் இது வரைக்கும் படல அப்போ எது நம்ம காபியை சாப்பிட்டேன்னா தண்ணி அடிப்போமா மம்தா சாமதி பண்ணுவோமா கல்வியும் ஒழுக்கமும் தான் உங்களை இமயமலை உச்சியில் வைக்கும் நன்றி வணக்கம்